பத்து நாளா இந்த ஃபேக்டரிக்கே வரலப்பா. திடீர்னு வரோம். எப்பயும் நான் வரேன்னு சொல்லிட்டு தான் வருவேன். இன்னைக்கு திடீர்னு வரோம். வாங்க, அப்படியே என்ன வேலை பார்க்குறாங்கன்னு பார்ப்போம். பாப்பா, எதுக்கு இட்லி பானையில வேக வச்சிருக்க?
அம்மா, அப்புறம் என்னம்மா பண்றது?
நான் தான் வேக வைக்கிறதுக்கு மிஷின் வந்திருக்கேன். ரெண்டு மூணு மிஷின் வச்சிருக்கேன்.
எந்த மிஷின்மா? நிறைய மிஷின் வந்திருக்கு, எதுன்னு தெரியலையேம்மா.
இதுக்கு தான் இங்க வச்சது. இது என்ன காரணம்னா வாங்க எல்லாருக்கும் சேர்த்து சொல்லி கொடுக்குறேன்.
அப்படியாம்மா?
அக்கா, இதுதான் நீங்க இட்லி பானையில தண்ணி ஊத்துற மாதிரி நினைச்சுக்கோங்கப்பா.
அப்படியாம்மா?
இங்க இப்படி ஊத்திட்டு இங்க ஒரு ஹோல் இருக்கும், இந்த இடத்துல ஒரு ஹோல் இருக்கும், அது அப்படியே ரிலீஸ் ஆகி வெளியில போயிடும்.
ம்.
இது இங்க அடியில கேஸ் பத்த வச்சுக்கணும்.
ம்.
இங்க சூடாக சூடாக இதுல இதுல வந்து ஒரு துணியை போட்டு அப்படியே வந்து இதுல நீ ஒரு எல்லா வகையும் புட்டு மாவும் ஒரே இதுல வச்சுக்கலாம்.
ம்.
மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, கோதுமை புட்டு மாவு, எல்லா புட்டு மாவும் ஒரே இதுல வச்சுக்கலாம். அப்படியே மூடிட வேண்டியதுதான். நல்லா உனக்கு வெந்தோடனே தண்ணியே வெளியே ரிலீஸ் பண்ணிட வேண்டியதான்.
ஆ சரி.
அதனாலதான் இந்த மிஷின் மட்டும் வெளியில இருக்கு. மிச்ச மிஷின்லாம் உள்ள கொண்டு போய் இறக்க சொன்னதுக்கான காரணம் அதுதான். இது மட்டும் வெளியில இருக்கிறதுக்கான காரணம் அதுதான்.
ஆ சரிங்கம்மா. சரிங்க.